அஸ்லாம் அலைக்கம் வரமத்துள்ளாஹி வபரகாத்து அம்ரா என்ற வழிபாடு தூதர் தோதர் சல்லாஹுலேயா சலம் அவர்கள் கூறினார்கள் ஒரு அம்ரா செய்வது மறு அம்ரா செய்வது வரையில் உள்ள பாவங்களின் பரிகாரமாகும் இந்த செய்தி அபூஹுரையினார் நதியாகும் அனுஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஷஹுல் புகாரியிலே ஒன்று ஏழு ஏழு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அம்ரா என்ற அரபி சொல்லுக்கு சந்தித்தல் என்பது சொற்பொருளாகும் புனித தலங்களை சந்திக்கும் வாய்ப்பு அம்ரா என்ற வழிபாட்டில் கிடைப்பதனால் அதற்கு இந்த பெயர் வந்திருக்கலாம் என்று விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள் ஹஜ் வழிபாட்டிற்கு குறித்த காலம் உண்டு அம்ரா என்ற வழிபாடை நிறைவேற்றுவதற்கு குறிப்பிட்ட கால எதுவும் கிடையாது ஓம்ராவும் ஹஜ்ஜை போன்ற கடமையானதுதான் அதை செய்வதற்கு சக்தியுள்ளோர் அதை செய்தாக வேண்டும் என்பது சில அறிஞர்களுடைய கருத்தாக அமையப்பட்டிருக்கிறது வேறு சில அறிஞர்கள் உம்ரா என்பது கூடுதல் வழிபாடு அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைதான் கட்டாயமில்லை என்று குறிப்பிடுகிறார்கள் ஹஜ்ஜை போன்றே அம்ராவும் வசதியுள்ளவர்கள் மீது கடமையாகும் என்பது இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலகி அவர்களுடைய கருத்து சில ஹதீதுகளை ஆதாரமாக காட்டி உம்ரா என்பது கட்டாயம் அன்று அது அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறைதான் என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள் ஆனால் அந்த ஆதாரங்கள் இமாம் புகாரி ரஹமுத்துல்லாஹி அலைஹி அவர்களால் ஏற்கத்தகாதவை ஆகும் மக்காவாசிகளுக்கு உம்ரா என்பது கடமை அன்று மற்றவர்களுக்கு கடமையாகும் என்பது சிலர்களுடைய கருத்து எப்படி ஆயினும் உம்ரா என்ற வழிபாடு என்பது ஓர் உயர்ந்த உன்னதமான வழிபாடாகும் என்பதை மறுப்பதற்கு இல்லை அம்ரா என்ற அரபு மொழி இஸ்லாமியர்களுடைய ஒரு புனித பயணம் மேற்கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எஹராம் என்ற ஆடை அணிந்து சில கட்டுப்பாடுகளை பின்பற்றி மக்காவுக்கு சென்று புனிதமான காபாவை சுற்றி வந்து சஃபா மருவா என்ற இடங்களிலே தொங்கோட்டம் போடி தலைமுடியை அகற்றுதல் அல்லது குறைத்தல் முதலியன கடமைகளை அல்லாஹுவை நெருங்குவதற்காக வேண்டி செய்வதற்கு அம்ரா என்று சொல்லப்படுகிறது எளிமையான சொற்களில் இது மக்காவின் புனித பூமியில் உள்ள புனித காபாவான அல்லாஹுடைய வீட்டிற்கு ஒரு புனித பயணம் அப்படித்தான் பெரும்பாலானோர் இதை புரிந்து கொள்கிறார்கள் ஆனால் தூய்மையான நோக்கத்தோடும் அல்லாஹ்விடம் முழுமையான பக்தியோடும் அதை செய்பவர்களுக்கு அது ஒரு மனிதனாக மாற்றும் பயணம் இது ஒரு வாழ்க்கையை மாற்றும் அனுபவமாகும் அமுராஜ் செய்வதற்கு முன்பாக குளித்து உடலில் நறுமணம் பூசிக்கொண்டு எஹராம் என்ற ஆடைகளை அணிந்து கொண்டு சில கட்டுப்பாடுகளை பின்பற்றி நான் அல்லாவிற்காக வேண்டி இந்த அம்ராவை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட எல்லையிலே இருந்து எண்ணிக்கொண்டு மனதில் நினைத்து கொண்டு மக்காவுக்கு புறப்பட்டு வர வேண்டும் எஹராம் உடை என்பது ஆண்களுக்கு இரண்டு துணிகளை அணிவதாகும் ஒரு துணியை உடுத்திக்கொண்டு மற்றொரு துணியால் தன்னுடைய மேனையை போர்த்தி கொள்வதற்கு சொல்லப்படும் பெண்களுக்கு தனி இஹராம் ஆடை என்றெல்லாம் கிடையாது அவர்கள் தங்களுடைய மறைவிடங்களை மறையும் அளவிற்கு இஸ்லாம் அனுமதித்த எந்த ஆடையையும் அணிந்து கொள்ளலாம் மக்கா செல்கின்றது வரைக்கும் தல்பியா என்கின்ற அந்த புனிதமான வார்த்தைகளை சொல்லி கொண்டு வருவது அல்லாஹுடைய தூதர் காட்டி தந்த வழிமுறை என்று நாம் நவிமொழி தொகுப்புகள் வாயிலாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறோம் அம்ரா என்பது உலகெங்கிலும் உள்ள இஸ்லாமியர்களால் மேற்கொள்ளப்படுகின்ற ஆன்மீக பயணம் என்று கூட சொல்லப்படுகிறது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த புனிதமான அம்ரா அது குறித்து அல்லாஹ் குரானிலே குறிப்பிடுகின்ற போது ஹஜ்ஜையும் அம்ராவையும் அல்லாவிற்காக நிறைவேற்றுங்கள் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல்குர் ஆன் அத்தியாயம் இரண்டு சூரத்துல் பக்கரா வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஆறிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது எல்லாம் பல்லா அல்லாஹு தாலா புனிதமான உமரா என்ற வழிபாட்டை நிறைவேற்றுகின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக அஸ்லாம் அலைக்கும் வரஹத்துல்லாஹி வரகாத்து